ಹೋಮ್ವರ್ಕ್ ಆಗೇತಿ ನಂದು ಆಗೇತಿ ಪಾ ಚಿನ್ನ ಎಲ್ಲ ಮಾಡೇನ್ ಪಾ ಅಗಲೇ ಮಾಡೇನ್ ನಾನು ನಿಂದು ಹೋಮ್ವರ್ಕ್ ಮಾಡಿಯಾ ನಂದು ಆಗೇತಪ್ಪ ಐ ನನ್ನ ಬಂಗಾರ ಕಣ್ಣಿ ಕುಂತ ಕುಂತ ಗಿಳಿ ಹೇಗೆ ಕುಂತ ನನ್ನ ಮಮ್ಮಾಗ ಇವ ಎಷ್ಟು ದಿವಸ ಆತಪ್ಪ ನನ್ನ ಬಂಗಾರ ಇಲ್ಲಿ ಇದು ಕುಂತ ತಲೆ ಇಲ್ಲೇ ಬಾವುಗ ಅದು ಬಾವುಗ ಯಾವತ್ತಿದ್ರುನು ಚಿಂಯಾ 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 ಚಿಂಗ್ಯಾ ತಂದು ನನ್ನ ಅಮ್ಮಾಗನ ಹಿಂಬಾಲಿ ಮುಂಬಾಲಿ ಬಿಟ್ಟಾರ್ತಂಗ ಅದನ್ನ ಚಿಟಕ್ ಮುಳ್ಳಾಡ್ಸ್ಕೊತ ಪಾಪ ಬಂದ ಬಂದಿ ಬ್ಯಾಸ್ರಾಗಿ ಟಿವಿ ನೋಡಾಕತ್ತ್ಯಾ ಇಲ್ಲಿನ ಬಂದು ಹಿರಿಯತನ ಮಾಡ್ಕೊಂತ ಹೇಳ್ಕೊಂತ ಆಳಿ ಹಿರಿಯತನ ಪರಿ ಅವ್ರ ಅವ್ವ ಅವ್ರವ್ವ ನನ್ನ ಮಗ್ಳ ಜೋಡಾರಲ್ಲ ಈ ಮನ್ಯಾಗ ಈತೀನ ನಮ್ಮ ಅಮ್ಮಾಗ ಜೋಡಾಗ ಹಾಡಿ ಬಿಟ್ಟಿ ಉರ ಹಾಡಿಬಿಟ್ಟಿ ಹ್ಞೂ ಚಿಂಗ ಯಾರ್ ಬಂದಾರ ನೋಡಲಾ ಐಲೆ ಅಮ್ಮಲ ಅಂಬನ ಆಡಿಲೆ ಅಯ್ಯಮ್ಮ ಅಮ್ಮ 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 ದಂಬ ಅಮ್ಮ ಅಮ್ಮ ನನ್ನ ಒಬ್ಬ ಆತಂತೀನಿ ಅಮ್ಮ അയ്യ ബംഗാ ഹുലിയ നന്ന ബംഗാണേ എപ്പാ നി അമ്മനാ ജഗ്ഗ ജീവദീനി അത് ബംഗാ എപ്പാ നി നോടന എപ്പാ നാ നോടും രാജാ എപ്പാ നിാ അറാമദിയ நனக்கு வப்படியா நீ சைக்கல் நிடித்த நீ சைக்கல் கொடுத்து நான் இசிறா சந்திப்பெட்டி ஹோன நீ கேப்பா எந்த சைக்கல் தகவ ஃபஸ்ட் யாக்க மத்தொந்திஷ்டு பர்த்தி ஆ பஸ்ட் மந்த எல்லார் நோட்கொண்டு பரத கித்திவிருக்கி அந்தாக்கர அன்வாலி மொதல் ஃபஸ்ட் யாக்க மத்தொந்துஷ்டு பர்த்தி நீதண்ணா இது சொலோ ஆத்தலை ரானி பாரி ஆத்திடா ம் ஃபஸ்ட் வந்து ஏன்னு நீங்காரஸ் விடாக்கி நம்ம அம்மனா நம்ம அகர்னே உட்கொழிக்கி நம்ம அமன் கடை ஏன்த்து சைக்கல் கொடஸ்க்கோ இசரா நீ அய்ய நான் முந்திரேட் பண்ட சிவா நீஜி கட்டளுதன் இப்பேட் பண்டலு தரல தோம்பல் நானும் சேக்கல் கொடஸ்தான் கொடுத்து அய்யோது கொடுத்து நீங்க கம்மி இரக்கை தோ கொடஸ் கடைந்த ಲಗ ಲಗ எப்பா நினைக்க தரலாபண்ண நன்பங்க தந்தேனி குண்டத்திலோந்து ಅದು மாரி எது ಏಟಿಲ್ಲ ஹம் இன்னேனில் ತಿಂದು எல்லா ஓட்டு தந்த ಈ மொமர ಮೊದಲು ஏனில் ಹ್ಞೂ ಏ ರಾಣಿ அது ஏர் தித்தி ನೋಡಿ ஓட்டு ನಿನ್ನ ಹೋಗ மாதத்து பவுக நான் மொதல் அட்டபு ಆಗಲೇ மக்கள் நோடுவோ ನಿನ್ನ ಇಲ್ಲಮ್ಮ ಇದು ಇದ್ರ ಮಾರ ಎಳವಾಗ್ಲಿ ಇದಕ್ಕ ಹೆಂಗ್ ಹೇಳ್ತಾವಡು ಗೊತ್ತಿಗೆ ಹಾ ವಾಸ್ತಿ ತಗೊಂಡ್ಬಂದ್ ಅನ್ನೋದು ಆಸ್ತಿ ಮೂಂಜಿಗೆ ಆನಿಕೆ கையய்யே ஹடிவிட்டி இன்னும் நெலவிட்டே ஆக்கெஜ் இல்லை அவன் எல்பி அவுன் அவந்து ஓட்ட ஆர் தும்பி நானும் இல்லடா மா இல்ல ரானி நம்மவா ஆகலே கரையாக்கிள் நோடு ஆனா ஏனேவாது ஹால் நீ பிங்கி நம் ரானி குடியதே இல்லை ஆ அந்த அன்னாக்கத்தில் நோடு குடிவத்தி அம்மா அம்மா கேத்தியம் இ நான் பங்காரியே நான் பங்கார கண்ணியே ஏன் நன்னு ஏன் தண்ணு நினைக்கிஷ்ட நினை குருக்கு பாக்கெட்டா குருக்கு பாக்கெட் தண்ணி எப்பா எல்லா எல்லா தகந்தனி ஏன்னா தகோ திணு எவ்வா நீோது நன்கேட்டு சந்த காணுவா அல்பே ஆடுகினா கழிச்சி பாப்பா அல அதுக்கோந்த பாக்கெட் கொட்பேக்கில் அது கொடுத்து தந்தி பாப்பா அது கழிசிங் கொடுத்து முச்சுமாரி மாதிரி நன்கேனோ ஆய்வா நீோதேட்டு சந்த காணும் அல்பே சுகுரனால் யாக்கே பேதாபாவ் எவ்வா ஏ முச்சாய் முச்சு ஏனாட்டாரில் ಆಕಿ ಕೊಟ್ಟಂತ ಅಕ್ಕಿ ಕೊಟ್ಟ ಅತಿಗೆ ಓಟ್ ಕೊಡೋದಲ್ಲ ಓಟ್ ಕೊಟ್ಟರು ಸಾಲದಕ್ಕಿ ಒಡ್ಲಿಕ್ಕೆ ಓಟ್ ಅತಿಗೆ ಬೇಕು ಹ್ಞೂ ನನ್ನ ಮಮ್ಮ ಪಾಪ ಹ್ಞೂ ಈ ಕೇರ ಇವ್ರ ಅಮ್ಮಿಯನ್ನು ತಂದು ಹಾಕೋದು ಅಷ್ಟ್ರಾಗ ಐತಿ ನಮ್ಮಣ್ಣ ತಂದು ಕೊಡೋದು ಅಷ್ಟ್ರಾಗ ಐತಿ ಮೊಮ್ಮಕ್ಕಳು ತಿಂದು ಅಷ್ಟು ಕೆಡ್ರಾಗ ಐತೆ ಬೇಕಾದ್ರೆ ತರ್ಸ್ಕೊತಾಳಿ ಹ್ಞೂ ಅತಿಗ ಅವ್ರಜ್ಜ ಅಮ್ಮ ಅದ ಅವ್ರ ಅಜ್ಜ ಅಮ್ಮ ಬಂದಾಗ ಹಿಂಗ್ ಕೊಡ್ತಾರೆ ನಿಮ್ಗೆ ಅಲ್ಲೇ ಮುಚ್ಚೆ ಕೊಲೆಗ ಇಟ್ಕೊಂಡು ಟಿಜಿನಾಗೆ ಇಟ್ಕೊಂಡು ಅಲ್ಲೇ ಅವ್ರವ್ ಹೆಂಗೆ ಮಾಡ್ತಾ ನೋಡ್ತಿಲ್ಲ நான் கண்டித்த நோய் பண்ண தந்த தோலை ஆகிட்டு மங்க மய மாவன இவ்வளோ நம்ம ஏன் தார்த்த நீ அட்டா தந்து நீஜிரோம் முச்சுக்கொண்டு மக கொாட்டி ஊருபாடே நீ தான் நான் தோண்ட பிஞ்சியை அக்கி கேன் கொடுத்து ஹம் அச்சினேன் கொட்டா தித்தா நான் அது ஹங்க ஓட்டு கொலைகூந்து திண்டு பாய் வர்ஸ் பார்த்தா அவடு நமக்கு ஏன்னா வருது தக ஏனா நினகூர்ல நீ மவு வரல நாட்டக்கு அவர் நாட்டக்க நீ கல் இன் மழை தனக்கு ஹோகேனா குத்து ஏனா நீங்கள் மௌன ஹிங் குத்தா நீங்க குட்கோ தனக்கு திந்தியது எடா அது ஆச்சு முன்னாக்கா ஹோடி கண்டி இல்லே குத்ங்க திண்டுபட பாய் வர்சு குருக்கு நான் ஹாக்கொட்டி ஹோரி நானே சொல்த்தன் பாட்கோ உருக்கோ திண்டு எவ்வான்தா மாதாட்த்தீ வானின அல்பே ஆ சன்கு மனசு ஆகும் ஏன் விட வே வானினா ஏனது கூழன்னா பங்கார்க்க ஐய் ஒன் குருக்கு சட்ட மாரி ஐது ரூபாய் குருக்கு பாக்கெட்டி எங்க வானினே நீன் கொடுக்க வந்து மொச்ச மொச்சே இல்லைடா ಹಾಂ ನೀರ ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗೋದಿಲ್ಲ ಹ್ಯಾ ಮಾಡ್ತಾನೆ ಹಕ್ಕಿರಿ ನೀವು ಹಾಂ ಆಕೆನಾ ಅಲ್ಲ ಎರಡು ದಿವಸ ಎರಡು ದಿವಸ ಉಪವಾಸ ಬಿದ್ದಿನಿ ನೀನು ಹೊಳೆ ನೋಡಿದ್ಲ ಅವರು ಇನ್ನೂ ನೀನು ಮೂಸ್ ಚಂದಾಗ ಅಂತ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಿದ್ದೀನಿ ಹಾಂ ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂತಿಕೊಂಡಿದ್ದೀನ ಮತ್ತು ಹಾಂ ಹತ್ತಿನ ಒಳಾಕೊಂಡೆ ನಾನು ಅದನ್ನ ಒಳಾಕ್ಕೊಂಡೆ ನೆಗೇ ನೀನು ಒಳ ಅಂತ ಮಾಡ್ಕೊಂತ ಇಲ್ಲೋಡ ಇಲ್ಲೋಡ ಹೇಳಕತ್ತೇನೆ ಸರೋಜಿ ನಾನು ನಿನ್ನ ಬಾಳೆ ನಿನ್ನ ಐತಿ ಚಂದಾಗ ಸುಸೂತ್ರ ಬಾಳೆ ಮಾಡಿದ್ದೀನಿ ಏನಾರ ಈ ಮನೆಯಾಗೊ ಕಾಣ್ತೀನಿ ಇಲ್ಲಿ ಊರು ಹುಬ್ಳೆ ಅಂತ ಕಳಿಸ್ತಾ ಏನು ಮಾತಾಡಕತ್ತೀವಿ ಬೇವಾ ನೀನು ನಾ ನಾನೇನು ಉಪಾಸದಾನ ಬೇವಾ நான் உதன கணு முச்சு குட் ஏனோ இட ஜிகிட்டு தங்கி இல்லீனா ஏன்தன மகள நீன ஈ மனை கொட்டு ஒன்னு சோக குடஸ்க்கொண்டு விட்டே எவ்வா நீ அது சல ஆகி மத்திய நியாயிங்க மாதாடி உபாசி தவிர நோடில யார் நீ நன்கொந்து பண்ண நன் மகள நீட்டி கால் கள் கேட்பல்ல எவ்வா ங்கு ஆசை வீ நன்கே கேட்டு சாாதானே நின்று ஆகல ஏவா நன்கித் ஓடி பண்ணி நோடு yang kupasid ya, nan magrani ini artius. Biar, eh, ya artius apa sih dengan tanda? Ya uang, ya artius apa sih di dinaan albiwa, namati. Ini nih? Eh, ini mati? Kamu mau pasid lah? Aleh, niu pasid di anton sudiman terlalu ngek. Kamu mau aku pasid ಎವ ಎವ ನಾನಲ್ಲಿ ಬೇವಾ ಉಪಾಸಿದ್ದಕ್ಕೆ ಎವ ನಂದನ ಬೇವಾ ಈ ಮನೆಯಾಗಿ ಇನ್ನೂ ತೊಂದರೆ ಆಗಾಕತ್ತಿದ್ದೆ ಎಲ್ಲಾರಿಗೂ ಯಾವ ಒಂದು ಈಟು ತಲೆಗೆ ಏನಾರ ಯಾರ ಅಂತಂದ್ರೆ ಯಾವ ನನಗೆ ಗೊತ್ತಲ್ಲ ಹೆಂಗೆ ಮಾಡ್ತೀನಿ ಹುಚ್ಚಿಸ್ರಂಗೆ ಹಂಗೆ ಮೊನ್ನೆ ಅತ್ತಿಯರಿಗೆ ಒಂದು ಸರ ಅಲ್ಲಿ ಬೇವಾ ಎರಡು ಮೂರು ಸರ ಹಂಗೆ ಆಗಿ ಹೆಂಗೆ ಬೇಕಾದಂಗೆ ಬಾಯಿ ಬಂದಂಗೆ ಬೈದ್ಬಿಟ್ಟನಂತ ಅದನ್ನ ಒಂದಿಟ್ಟು ಮನ್ಸಿಗೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಎರಡು ದಿವ್ಸ ಉಪಾಸಿದ್ರು ಬೇವಾ ಅತ್ತಿಯರು ಪಾಪ ನಾನು ನಾನಲ್ಲಿ ಬೇವಾ ಉಪ್ಪಾಸ ಇದ್ದಿದ್ದು ಅತ್ತಿಯರು ಅಲಾ ಹಡಿಬಿಟ್ಟಿ ಗಿರ್ಜೀ ஹே கிரஜி அதுகளே நீனும் ஊர் அடிவிட்டுன் நானும் ஹல்டா மல்டா வரது தக தக ஆக்க நிம்க ನಾ ಬಂದು ನ್ಯಾಯ ತೆಗೆದ್ ಎಲ್ಲಾರ ಕೂಡ ನನ್ನ ಕೆಟ್ಟ ಮಾಡಬೇಕು ನನ್ನ ತವರ್ ಮನೆಯಿಂದ ನನ್ನ ದೂರಿಡ್ಬೇಕಂತ ಮಾಡಿದ್ರೆ ಹಾಡಿ ಬಿಟ್ಟಾರ ಅವ್ರ ಹಾಡಿ ಬಿಟ್ಟಾರ ನಿಮ್ಮಂತ ಇಲ್ಲ ನಿಮ್ಮಂತ ನಾಡಲ್ಯಾರ ಇರುದು ಅಂತ ನಾನು ಶಾಣೆಕೆ ಆದ್ನಿ ಬಂದು ಕೊಯ್ನ ಹಚ್ಚಾ ಹುಚ್ಚಾ ಅಂತ ಎಲ್ಲಾರ ಕೂಡ ನ್ಯಾಯ ತೆಗೆದಿದ್ನಿ ಅಂದ್ರ ಕಾಲ್ ಕಾಲೇ ಹೊಿತ್ತು ಪುಣ್ಯಕ್ಕ ಹಾಂಗ ರೂಮ್ನ್ಯಾಗ ಬಂದ್ ನನ್ನ ಮಗಳ ಕೇಳಿ ಚಲೋ ಮಾಡಿದೆ ನಾನು ಹೌದು ಗಿರ್ಜಿ ಗಿರ್ಜಿ ನೀನು ಬಿಡದೇ ಹಾಡಿ ಬಿಟ್ಟಿ ಐತಿ ನಿನಗ ನನಗ ಸುಳ್ಳು ಹೇಳಿ ಸೊಟ್ಟೊಂದು ಹೇಳಿ ನ್ಯಾಯ ಹಚ್ಚಾಕ್ ನೋಡ್ತೀಯ ಅಬ್ಬಿ ஜி இட்லே மனிதனி ஏவா புண்ணா இல்லை கேள்ச்சலோ மாத்த நம் மத்தி மாவன் முந்த் கே ஏன் கத்திவா பாப்பா நம்ம நம்ம அந்த கேள்வ பாப்பா எய் மச்சி பாய் எந்தாக்கி ஆக்கி தான் ஆக்கி ஐய அய்ய இல்லைடாட நீ நடை ஆகி வந்து ஹத்து வருஷ ஆகி நோடத்து நான் ஆக்கி வந்து தக்தி தகி நோடக்கி உசுரோழி ஜாஜியாக்கி அது நாட் ஆக்கி உப்ப உப்பாச தான் பண்ணி அய்யோ உப்பாச வன்வாச ஆக்கி உப்பாசில் அந்தேன் பேடாத எல்லா முஞ்ச முக்கட்டி உப்பாசாக்கொழுது எல்லா அல்ல கூலியாகிட்டு அது கூலியாக மெய்ஹங்க மேது மத்த உப்பாசினத்தண்டன முன் தோரி ஆக்கி தனக்கு மத்தி நக்கி சரோஜி நான் மாத்தி அக்கி நாடக்கோ ஏனா இங்க நான் நினைக்க எட்டு சரி நானு ஏன நின் தோண்டாக நீ மத எவ்வாறு நீங்க தோணு நீ தோண்டி நீங்க இதே நீங்க எடுத்து சார் நான் இன்வெல்லாம் நான் மனி ஹாப் ராணு அந்த எத்த அது நான் இட்ரு ஏன்னா நினைக்கே மத்திய இன்வ வேலைங்க நீங்க நோடு ஏன நின் மொம நான் நோடு மனசி சந்தேக நான் மாத்தமாங்கிறா நீ బ్యారో అదో ఇంతవ కిత్వి నన్ను మనస్థితు బ్రాడ ని చక్క చోణ ఏనా తాయి ఆమెను ఇగడ నడి చా కొతన అంత அய்ய மல்லி கூட பக்கு நினகூ தடுக்கோலே தடுக்கோ அய்ய அய்ய மாடி நீ நான் நினைக்க அர்த்தாக வந்தன நினை எல்லாம் அர்த்த மாசினா ஓகே நினைக்க நீத்து எத்தாழா ஏன நீ சர் நெகன் எந்தாக்கா நீ மைது எந்த நான் ஓட்டு பக்காசர் ஓட்டு அவு அவனு அவன் பிர்ச்சி மக அல்ல கடை மக கிவி கட்க்ரு பிருத்தோம் ஓட்டு அவன் ஒடலுக்கு தும்பாக்கத்தா நினைக்க தோர்ஸ் தானா தோரிசி இசிறா இல்லைட யாராக்கொண்டு நிகாலி மிடிக்கணு அதே கட்டி ஆன்லை ஆன்கே நீ நீல்டா ಅತ್ತಿ ಮಾವನ ಅಂದ್ರ ಏನ್ ಮಾಡಿನಿ ತೆಲುಗು ಮಿನಾಗಿನ ಹಾವ್ ಇದ್ದಂದ್ರೇ ತೆಲುಗು ಮಿನಾಗಿನ ಹಾವ್ ಇದ್ದಂಗ ಅವ್ರು ಯಾವ ಕಡಿತಾರ ಅಂತ ಕೇಳಾಕ ಆಗುದಿಲ್ಲಾ ಹಡ ಹ ಹಾ ದೊಡ್ಡ ಡಾಕ್ ಹರ್ದೋ ಮುಂದ ಮೂರ್ ಹರ್ದನ್ ಮುರ್ಕ ಮಾಡಾಕಂದಿಲ್ಲ ಅಂತ ಇತಗಿ ಹತ್ತ್ಯಾಕ ಕಡಿ ಮಂತ್ಯಾನದ್ ಬಾಳೆ ನನ್ಗ ಹೇ ಮಿತೈತಿ ನೋಡು ಕೇಳ ನನ್ಗೆ ಕುರ್ಕುರೆ ಬೇಕ್ ಬೇವಾ ಚಿಗ್ನಾ ಕುರ್ಕುರಿ ಮತ್ತ ತಂದ ನನಗ ಕಡ್ಗ ಕುರ್ಕುರೆ ಏ ಬುಚ ಕುರ್ಕುರೆ ಕುರ್ಕುರೆ ನಿ ನಿಮ್ಮ ಮತ್ ಅಂದ ಹುರ್ ಕೊಡುದಿಲ್ಲ ನಿಮ್ ಕುರ್ಕುರೆ ஏன் கண்டாங்க கண்டிங்க மாத்தி பார்த்து சுனீர் இவாள் சந்திங்க மங்கள ಮಾರಿ எஸ் பேத்த ஆ ನಿಂತಿ சொா் மாரி குருக்கு எது கழிந்தேன் நின் திர் நோட் முச்சபாய் எந்த காத்தி எந்த நம்ம நினகூ தந்து கொடுத்து சுனீர் அய்யய்ய அட்விட்டி ஆத்தி ஹிட் விட்டாடு பாட்யாக இல்ல திண்டு குருக்கு அந்த நோடு தகண்டே நடுப்பாத்தி நான் ನೋಡು நல்லாய் மாயோவா நன் மகனும் நன் மகளும் அந்த நம்ம அந்த ஹுட்டைத் நோடு பாடா ஊர் பாய் அய்யா ஏய் பார பிங்க நினை குருக்குனா இல்லை குருக்குவா நீசா இல்லை பா குருக்கு தோவா நோட் பிங்கி அக்க குருக்கு நோடு கொடுசா மாராக்க அவன் கதில மகன் நான் வந்தேன இவ்வளோ எல்லாம் சரிமாடி ஹாக்கனி அதற்கிந்த முஞ்சே மத ஆ அனுவாதிர்ஜின் தோக்கி யார் மணி முழுகஸ் பத்து மாடிவிட்டி அந்த நான் யார் டெங்கி ஹெச்சி யார் மோஜ் நோட்பாந்த் மாஜி இடக்க ஹஜ்ஜாக ஊட்டான போடத்தினேனில் ப்ளேஷங்க யார் யார்னு எதிராஹாக்கோன்னு அய்யய்ய ஐத்திலே ஐத்து நின் ஏனோ மாத்தின நினைக ஆட்னி மனிக்கு வந்தின் பாள் நைட்டு நட்டு போட்டூல் எல்லா டேட்டு மாத்தி டேட்டு டேட்டு மாக்க வந்தேன் நான் அந்தங்க ಪ್ಪ ವಿಡಿಯೋ ನೋಡಿ ಸುಮ್ಮನೆ ಹಾಕೋಬೇಡ್ರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ಏನ ಆಮ್ಯಾಗ ಅಂದಷ್ಟು ನಿಮ್ಮ ಈ ವಿಡಿಯೋನ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ಎಲ್ಲಾರಿಗು ನಮ್ದು ಹೊಸ ಚಾನಲ್ ಐತೆಪ್ಪ ಇಪ್ಪ ಹಂಗ್ ಮಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ